வணக்கம். பிகினர்ஸ்களுக்கான இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சுடிதார் டாப்பில் வந்து கழுத்து பகுதியில் லூஸ் விழுது, அப்புறம் ஷோல்டர் பகுதி ரொம்ப இறங்கி வருது, அது எதனால் அப்படின்னு நிறைய பிகினர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அது எப்படி தைச்சா நமக்கு சரியாக வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனல் நேமுக்கு பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி உடனே பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். இப்போ சுடிதார் டாப்பில் கழுத்து பகுதியில் எதனால் லூஸ் விழுது அப்படின்னு பார்ப்போம். கழுத்து பகுதியில் லூஸ் விழுது அப்படின்னா ஒன்று நீங்கள் அந்த ஷோல்டரோட அளவை கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கணும், இல்லை நீங்கள் கழுத்தோட அளவை கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு கழுத்து வந்து நல்லா உங்களுக்கு அந்த உடம்போட செட் ஆகாமல் கொஞ்சம் லூஸ் விழும். அப்புறம் அந்த கை பக்கமாக அந்த ஷோல்டரும் கொஞ்சம் இறங்கி வரும். அது என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு சுடிதார் டாப்பை ஃபஸ்ட்டில் நம்ம ரெண்டாக மடிக்கணும். அந்த மாதிரி மடிச்சுட்டு தான் நம்ம ஷோல்டரோட அளவை எடுக்கணும். கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு ஷோல்டரோட அளவு எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா ரெண்டாக மடிச்சுட்டு பார்க்கும்போது நமக்கு 6 இன்ச் அளவுக்கு எடுக்கலாம். கொஞ்சம் நார்மலான பாடி உள்ளவங்களுக்கு ஒரு 6.5 இன்ச் அந்த மாதிரி ஷோல்டர் மடிச்சுட்டு பார்க்கும்போது நமக்கு மடிப்பு பாகத்துலேருந்து 6.5 இன்ச் அந்த மாதிரி வரலாம். அதே சமயம் கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷோல்டர் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வேணால் ஒரு 7 இன்ச்சு வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு தான் நாம் அந்த அதுக்கப்புறம் தான் அந்த ஷோல்டர் வெட்டு பாகத்தை நாம் அளவெடுக்கணும். இப்போ இது கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களோட சுடிதார் டாப்பு தான். இப்போ இது நாம் ரெண்டாக மடிக்கணும். மடிச்சுட்டு அந்த ஷோல்டர் பாகம் இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சாதாரணமாக ஒரு சுடிதார் டாப்பு இந்த மாதிரி நாம் ரெண்டாக மடித்து தான் அந்த ஷோல்டரோட அளவை ப்ளவுஸாக இருந்தாலும் சுடிதார் டாப்பாக இருந்தாலும் நாம் அளவெடுப்போம். இப்போ அந்த கழுத்து பகுதி மாதிரி மடிப்பு பாகமாக இருக்குது. அந்த பகுதியிலேருந்து டேப் வச்சு பார்க்கணும். இப்போ அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த ஜாயிண்ட் பக்கம் ஸ்லீவ் பக்கமாக ஒரு 1/4 இன்ச் அளவு கிளாத்தை விட்டு கிளாத்து இருக்கிற மாதிரி விட்டு இந்த மாதிரி ஸ்கேலை நேராக அந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மடிப்பு பாகத்துலேருந்து அந்த ஸ்கேல் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், அந்த அளவு வந்து எவ்வளவு இருக்கோ அதுதான் அந்த ஷோல்டரோட அளவு. அந்த அளவு தான் நீங்கள் வைக்கணும். இப்போ இதில் 6 இன்ச் அளவு இருக்குது. இப்போ 6 இன்ச் எடுத்துட்டோம் நம்ம வந்து அந்த ஷோல்டர் வெட்டு பாகம் வந்து ரொம்பவும் கம்மியாக வைக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் அளவுக்கு நீங்கள் சின்னதாக வைக்கக்கூடாது. இது வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். தையலுக்கு விட்டு நம்ம பார்த்தோன்னா இது வந்து உள்பக்கம் கழுத்து பகுதியிலையும் விட்டுருக்கிறேன், இந்த ஸ்லீவ் பக்கமும் விட்டுட்டு பார்க்கும்போது நமக்கு 4.25 இன்ச் அளவுக்கு இந்த ஷோல்டர் வெட்டு பாகம் வருது. இதை விடவும் நீங்கள் கம்மியாக வைக்கணும் அப்படின்னாலும் அந்த ஷோல்டரோட அளவை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சமாக கம்மி பண்ணணும். அப்படி பண்ணிட்டு தான் பண்ணணும். அதே சமயம் ஸ்கொயர் நெக்காக அந்த மாதிரி வரும்போதும் பார்த்தீங்கன்னா எப்போதும் நீங்கள் பண்ணுற அளவுலேருந்து கொஞ்சமாக ஒரு அரை இன்ச் அளவு மேலே ஏற்றி தான் விடணும். ஏன்னா பேக் சைடில் இப்போ பாருங்கள், இந்த ரவுண்டு நெக்கு இந்த சைடு தெரியுது, அது எப்படி உங்களுக்கு உள்பக்கமாக வருது பாருங்கள். அதே சமயம் இந்த ஸ்கொயராக வரும்போது அந்த கழுத்து பகுதி உங்களுக்கு வெளிப்பக்கம் அகலமாக வருது. அந்த மாதிரி வரும்போது கழுத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகமாகும். அதிகமாகும்போது என்ன ஆகுது, அந்த உயரத்தை நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் அளவு கம்மியாக எடுத்துகிட்டு தான் அந்த மாதிரி ஸ்கொயராக வரக்கூடிய நெக் எல்லாமே நீங்கள் பண்ணணும். இப்போ ரவுண்டு நெக் அளவுக்கே நீங்கள் ஸ்கொயர் நெக்கு பண்ணினாலும் உங்களுக்கு லூஸ் விழும். இப்போ அதே சமயம் பேக் சைட்லேயும் நெக்கோட உயரத்தை நீங்கள் அதிகமாக வைக்கிறீங்க. இப்போ ப்ளவுஸோட அளவுக்கு அந்த மாதிரி பேக் சைடில் கழுத்தை நம்ம இறக்கி வைக்கிறோம் அப்படின்னு வைங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் உங்கள் அளவு டாப்பில் இருக்கிற சோல்டரோட அளவை நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சோல்டர் வந்து இறங்கி வரத்தான் செய்யும், கழுத்து பகுதியும் உங்களுக்கு லூஸ் விழும். அப்போது ப்ளவுஸுக்கு வந்து நம்ம கழுத்து பகுதி நம்ம எவ்வளோ வைக்கிறோம் அந்த மாதிரி நம்ம நீங்கள் வந்து சுடிதார் டாப்புக்கு வைக்கிறீங்க அப்படின்னா ப்ளவுஸில் வந்து உங்கள் சோல்டரோட அளவு எவ்வளவு இருக்கோ உங்கள் ப்ளவுஸுக்கு அந்த அளவை தான் நீங்கள் உங்கள் சுடிதார் டாப்லேயும் நீங்கள் வைக்கணும். சோல்டரோட அளவை நீங்கள் ப்ளவுஸோட அளவுக்கு எடுத்துகிட்டு தான் பேக் சைடில் கழுத்தோட அளவை அதிகமாக வைக்கிறதா இருந்தால் வச்சு பண்ணணும். இப்போ நீங்கள் கழுத்தை மட்டும் பெருசாக வச்சுட்டு சோல்டரை நீங்கள் அளவு டாப்பில் இருக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கனாலும் அந்த சோல்டர் வந்து இறங்கி வரும், கழுத்து பகுதியும் உங்களுக்கு லூஸ் விழும். நம்ம பேக் சைடில் தானே நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அது ஃப்ரண்ட்லேயும் சேர்ந்த மாதிரி தான் உங்களுக்கு லூஸ் விழும். இப்போ உங்கள் சுடிதார் டாப்பில் பேக் சைடில் இருக்கிற நெக்கிலிருந்து ஒரு இன்ச் அளவும் நீங்கள் பேக் சைடில் இறக்கி விடுறீங்கன்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு இன்ச்சு இறக்கும்போது சைடில் நீங்கள் அந்த சோல்டரோட அளவை நம்ம மடிச்சுட்டு பண்ணும்போது ஒரு அரை இன்ச் அளவு கம்மி பண்ணிவிட்டு கழுத்தோட அளவை நீங்கள் உயரத்தை அதிகப்படுத்தணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த சோல்டரில் அந்த சுடிதார் வந்து நல்லா செட் ஆகி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம கழுத்தோட அளவை அதிகப்படுத்தும் போது சோல்டரோட அளவை கம்மி பண்ணணும். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு அந்த சுடிதார் டாப்பு நல்லா ஃபிட்டாக இருக்கும். இப்போ அதே சமயம் நீங்கள் அந்த உடல் பகுதி பாருங்கள், சைடில் வந்து நீங்கள் அளவை அதிகமாக எடுத்துட்டு நீங்கள் நைட்டி மாதிரி லூஸாக நீங்கள் தச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போவும் உங்களுக்கு அந்த சோல்டர் வந்து லூஸ் விழும், லூஸாக இருக்கும். ஏன்னா நைட்டி வந்து நீங்கள் உடல் வந்து நம்ம அதிகமாக தைக்கும்போது பாருங்கள் நல்லா ஃபிட்டாக நமக்கு இருக்காது. நம்ம லூஸாக போடணும் அப்படின்னு தான் நம்ம அந்த மாதிரி தைக்கிறோம், அது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு சைடில் லூஸ் இருந்தாலும் அந்த கழுத்து பகுதி சோல்டர் பகுதி கொஞ்சம் லூஸாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த உடல் சுற்றுப்பாகத்தையும் நீங்கள் கரெக்டான அளவில் எடுத்து தச்சு போடும்போது தான் அந்த டாப் வந்து அந்த சோல்டரோட அந்த கழுத்து பகுதியெல்லாம் நல்லா ஃபிட்டாக உங்களுக்கு அமைப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அந்த சோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த பகுதியிலையும் கொஞ்சம் மிஸ்டேக் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கழுத்து பகுதியில் கொஞ்சம் லூஸ் விழும். அந்த ஜாயிண்ட் பகுதியை நம்ம அந்த மாதிரி கவர் பண்ணி தைக்கும்போது அந்த தையல் கொஞ்சம் கிராஸில் கொஞ்சம் வந்துருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு லைட்டாக நமக்கு அந்த கழுத்து பகுதி நல்லா அதோட சேர்ந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி தைக்கும்போது பிகினர்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக உங்களால் தைக்க முடியும்னு சொல்ல முடியாது. சில பேர் தைக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் ட்ரைனிங் வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு சரியாக அதை வந்து தைக்க முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் அந்த பேப்பர் கேன்வாஸ் எல்லாம் வச்சு பண்ணுறதா இருந்தால் ஃப்ரண்ட்டில் உள்ள இது எல்லாமே நீங்கள் பண்ணினதுக்கப்புறம் பேக் சைடு உள்ளதை தனியாக நீங்கள் அதுக்கப்புறம் ஷோல்டரில் ஜாயிண்ட் ஆக்கிட்டு லைனிங் கிளாத்தையும் மேல் பக்க கிளாத்தையும் சேர்ந்த மாதிரி ஜாயிண்ட் ஆக்கிட்டு நீங்கள் கழுத்து பகுதியில் கிராஸ் பீஸ் ஜாயிண்ட் ஆக்கி அடிப்பக்கமாக மடித்து தைக்கிற மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா அந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு நேராக இந்த மாதிரி உங்களுக்கு ஜாயிண்ட் ஆக்க முடியும். இப்போ அதே சமயம் இந்த ஆம்ஹோல் பகுதியிலையும் கொஞ்சம் லூஸ் இருந்ததானாலும் உங்களுக்கு கழுத்து பகுதி கொஞ்சம் லூஸ் விழும். இப்போ ஆம்ஹோலில் வந்து நம்ம குழிவாக கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்கொயராக நம்ம வரைஞ்சி விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து குழிவாக கட் பண்ணுவோம். அதே மாதிரி ப்ளவுஸுக்கு கட் பண்ணுற மாதிரியே நீங்கள் சுடிதார் டாப்லேயும் குழிவாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ்லேயும் நீங்கள் குழிவாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயிண்ட் ஆக்கி தைச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த நல்லா ஃபிட்டாகவும் இருக்கும், அந்த கழுத்து பகுதியில் கொஞ்சம் லூஸ் விழாமலும் உங்களுக்கு அமைப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்களை நீங்கள் சரி பண்ணி தைச்சிட்டிங்க அப்படின்னா சுடிதார் டாப்பு உங்களுக்கு கரெக்டான அளவில் தைச்சு முடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மேலும் வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.